அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னே சொல்லாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஜூலை மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரமானது என்னைக்கு வருது, நட்சத்திரம் எப்போ ஸ்டார்ட் ஆகுது, எப்போ முடியுது என்பது குறித்து நேற்றே வீடியோ வந்து ஒன்று போட்டிருக்கிறேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா லிங்க் வந்து எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கு உண்டான ஏற்பாடுகளை செஞ்சு வச்சுக்கோங்க. அது கூடவே ஜூலை மாதத்திற்குண்டான பணவசிய மந்த்ரா குறித்து சொல்லியிருப்பேன். மந்திரம் அப்படின்னு சொன்னதும் ஏதோ சான்ஸ்கிரிட்டில் இருக்குன்னு சொல்லி நினச்சிக்காதீங்க. ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்கிற மாதிரி இருக்கும், ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அதை நீங்கள் இன்றைக்கி சொல்ல ஆரம்பிச்சிங்கன்னா கூட இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு பணவரவு வந்து அதிகரிக்கும். அதனுடைய லிங்கையும் கொடுக்குறேன், பாருங்கள். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். நாளைக்கு நமக்கு அற்புதமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்குது. நாளைக்கு ஜூலை மாதத்தின் 4ஆம் தேதி, ஆனி மாதத்தின் 20ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை நாள் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக நாளைக்கு நமக்கு ஆஷாட நவராத்திரியினுடைய நிறைவு நாளானது வருது. ஆஷாட நவராத்திரி அப்படிங்கிறது ஜூன் மாதம் 26ஆம் தேதி தொடங்கி ஜூலை மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய அற்புதமான சக்தி வாய்ந்த 9 நாட்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த 9 நாட்களும் நம்மளுடைய வாழ்க்கையில் தீர்க்கவே முடியாதுன்னு நினைக்கிற பல பிரச்சனைகள் எல்லாம் அன்னையிடம் நம்ம முறையிடும் போது கண்டிப்பாக வந்து அவங்க தீர்த்து கொடுப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த அன்னைன்னு பார்க்கும்போது வாராகி தாயாரை வந்துட்டு நம்ம சொல்லலாம். நிறைய பேர் வந்து கலசம் வச்சு வழிபாடு செஞ்சுருப்பீங்க. சில பேர் வந்து எளிமையாக படம் வச்சோ அல்லது விளக்கு வச்சோ வந்து வழிபாடு செஞ்சுருப்பீங்க. 9 நாட்கள் வழிபாடு செய்ய முடியாதவங்க கண்டிப்பாக வந்து பஞ்சமி திதி என்று வழிபாடு செஞ்சுருப்பீங்க. பஞ்சமி திதி அன்னைக்கும் வழிபாடு செய்ய முடியாதவங்க இந்த அஷ்டமி திதியிலையாவது நீங்கள் வழிபாடு செஞ்சுருப்பீங்க. சரிங்க, நாங்கள் வந்து 9 நாட்களும் வழிபாடு செய்யலை, பஞ்சமிலையும் வழிபாடு செய்யலை, அஷ்டமியிலையும் வழிபாடு செய்யலை, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கான பதிவு தான் இது. அதாவது 9 நாட்கள் நீங்கள் வழிபாடு செய்யலைனா கூட நிறைவு நாளான நாளைய நாளை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா போதும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா கலசம் வச்சுருந்தாலும் அது நவமி அன்னைக்கு வந்துட்டு கலைக்க மாட்டாங்க, 9 நாட்கள் முழுக்க வந்து இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. ஆனால் படம் வச்சு விளக்கு வச்சு வழிபாடு செய்கிறவங்க நாளைக்கு நவமி திதியில் விளக்கேற்றி வச்சு கும்பிட்டுட்டு நாளைய நாள்லேயே வந்துட்டு விரதத்தையும் வழிபாட்டையும் வந்து முடிச்சுக்குவாங்க. அதன்படி பார்க்கும்போது நவமி திதியானது இன்று மதியம் 4:33 அப்படிங்கும்போதே தொடங்கிடுச்சுங்க.
இது நாளை மாலை 6:21 வரைக்கும் இருக்குது. அதன் பிறகு நமக்கு தசமி திதி வந்து பறந்துடும். ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, வழிபாடு வந்து எந்த நேரத்தில் முடிக்கணும் அப்படின்ட்டு. ஒரு 6:30க்கு மேலே முடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா போதும்னு சொல்லியிருந்தேன். சில பேருக்கு வந்து தெரியாது இல்லையா, அதுக்காக தான் இந்த பதிவில் சொல்கிறேன். நாளைக்கு நீங்கள் இந்த நவமி திதி முடிஞ்சதும் கூட நீங்கள் விளக்கேற்றி வச்சு வழிபாட்டை வந்து நிறைவு செஞ்சுக்கோங்க. சரி, 9 நாள் வழிபாடு செய்யாதவங்களுக்காக இப்போ ஒன்று சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்படியும் பொதுவாக மற்ற நாட்களில் விளக்கேற்றி வச்சு வழிபாடு செய்யாத பெண்கள் கூட வெள்ளிக்கிழமை அப்படின்னா கண்டிப்பாக காலையிலையோ அல்லது மாலையிலையோ வீட்டில் வந்துட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைப்பீங்க. நாளைக்கு நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் வந்துட்டு தீபம் ஏற்றி வைக்கிறதும், அதுக்கு ஒரு எண்ணெய் வந்து சொல்கிறேன், அந்த எண்ணெயை நீங்கள் ரெடி பண்ணி ஊற்றுவதும் அற்புதமான பணவரவை வந்து வாரி வழங்கும்னே சொல்லலாங்க. 9 நாட்கள் வழிபாடு செஞ்ச பலன் அப்படியே வந்து உங்களுக்கு கிடைக்கும். என்ன கஷ்டம் நீங்கணுமோ அது எல்லாமே வந்து நீங்கும், செல்வ வளம் வந்து பெருகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது வந்து பூஜை அறை சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படிங்கிறதுனால பெண்கள் வந்து இந்த பீரியட்ஸ் டைமில் இந்த தீபத்தை வந்து ஏற்ற முடியாது. ஆனால் நான் சொல்லக்கூடிய எண்ணெயை நீங்கள் தாராளமாக வந்து ரெடி பண்ணி வைக்கலாம். உங்கள் வீட்டில் உங்கள் கணவர்கிட்ட சொல்லியோ உங்கள் குழந்தைங்க கிட்ட சொல்லியோ தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றி வச்சுடுங்க. இது காலையில் ஏற்றணுமா அல்லது மாலையில் ஏற்றணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய விருப்பம்தான். உங்களுக்கு எப்படி வசதிப்படுதோ அப்படி பண்ணுங்கள். இருந்தாலும் மாலை 5 மணிக்கு மேலே 6:30க்குள்ளே இது ஏற்றுவது இன்னும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். சரி, இப்போது அந்த தீபத்தை வந்து நம்ம எப்படி ஏற்றணும், அதுக்கு என்ன எண்ணெய் ரெடி பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதுக்கு ஒரு சின்னதாக ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. இந்த தட்டை சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்ததாக நீங்கள் எப்பவும் யூஸ் பண்ணுற அகல் விளக்கே எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, இல்லை வாராகி அம்மனுக்குன்னு இந்த 9 நாட்கள் நீங்கள் ஏற்றி வந்த விளக்கே வச்சுக்கிட்டிங்கனாலும் சரி, அதை நீங்கள் தூய்மைப்படுத்திட்டு அதையும் வந்து மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மருதாணி இலைகள் வந்து தேவைப்படுதுங்க. இது நல்ல ஒரு செல்வ செழிப்பை வந்து ஏற்படுத்தி தரும். மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப உரியதுன்னே வந்து சொல்லலாம். வெள்ளிக்கிழமை நாளில் மருதாணி தீபம் ஏற்றுவது எவ்வளவு நன்மைகளை தரணும்னு நான் சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்களே வந்துட்டு நிறைய பேர் செஞ்சுட்டு தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் கைப்பிடி அளவுக்கு மருதாணி இலை கிடச்சிச்சினாலும் அவசியம் வந்து நீங்கள் அதை போட்டு அதுக்கு மேலே வந்துட்டு 2 கிராம்பு, 2 ஏலக்காய், சில சில்லறை காசுகள் வச்சு நீங்கள் அகல் விளக்கில் வந்துட்டு தீபம் ஏற்ற மாதிரி இருக்கும். எங்களுக்கு மருதாணி இலையே கிடைக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க செம்பருத்தி இலை இருக்கு இல்லையா, அந்த செம்பருத்தி இலை ஒன்று கிடச்சாலும் அதில் நீங்கள் வந்துட்டு தீபம் ஏற்றுங்க. இல்லைன்னா 5 இலை கிடச்சிச்சின்னா 5 இலையிலையும் வந்துட்டு நீங்கள் ரவுண்ட் ஷேப்பில் அடுக்கி வைங்க. மஞ்சள் குங்குமம் வந்து பொட்டு வைங்க. நடுவில் இந்த அகல் விளக்கை வந்து ஏற்றி வைங்க. செம்பருத்தி இலையும் கிடைக்காது அப்படிங்கிறவங்க 5 வெற்றிலையை வச்சு இந்த தீபத்தை வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரியே வந்து ஏற்றுங்க. ஒன்றா செம்பருத்தி இலை தீபம் அல்லது மருதாணி இலை தீபம் அல்லது வெற்றிலை தீபம், இந்த 3ல் ஏதாவது ஒன்று நீங்கள் அரேஞ்ச் பண்ணி ஏற்றுவது விசேஷமான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். சரி, ஊற்ற வேண்டிய அந்த எண்ணெய் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன். இப்போ வந்து நீங்கள் நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அந்த விளக்குக்காகிற மாதிரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட சரி, அது வந்து கொஞ்சம் ஒரு டம்ளர்லேயோ இல்லை ஏதாவது ஒரு சின்ன கப்லேயோ வந்து ஊற்றிக்கோங்க.
இதில் ஒரு 2-3 சொட்டு நெய் வந்து விட்டுக்கோங்க. இல்லைன்னா ஒரு ஸ்பூன் கூட நீங்கள் வந்து விட்டுக்கலாம், அதில் எந்த தவறும் இல்லை. இந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஒரு 2 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஏலக்காயை பிரித்து இதுக்குள்ளே இருக்கிற விதைகள் இருக்குது பாருங்கள், அது நல்லா ஒரு இடிக்கல் வச்சு இடிச்சுக்கோங்க. இடித்து பவுடர் மாதிரி பண்ணிவிட்டு அந்த பவுடரை வந்து இந்த எண்ணெயும் நெய்யும் கலந்து வச்சுருக்கோம் பாருங்கள், இதுக்குள்ளே வந்து போட்டுருங்க. இது கூட சிறு துண்டு பச்சை கற்பூரம், இந்த பச்சை கற்பூரத்தையும் எடுத்து நுணுக்கி இந்த எண்ணெய்க்குள்ளேயே வந்து போட்டுருங்க. இப்போ நம்ம என்னென்ன கலந்துருக்கோம், கொஞ்சம் நல்லெண்ணெய், அதில் ஒரு 2-3 சொட்டாவது நெய், அதில் இந்த ஏலக்காய் விதைகளை பொடி பண்ணி போட்டிருக்கோம். இது கூட கொஞ்சம் பச்சை கற்பூரம் வந்து போட்டிருக்கோம். முடிஞ்சால் இந்த வீடியோ பார்த்து முடிச்சோன்னீங்க கூட நீங்கள் இதை ரெடி பண்ணி வச்சுக்கிறது நல்லது. நாளை காலையில் தீபம் ஏற்ற மாதிரி இருந்தாலும் ஈஸியாக இருக்கும், மாலையில் ஏற்ற மாதிரி இருந்தாலும் ஈஸியாக இருக்கும். ஏன்னா இது வந்து 1 மணி நேரமாவது அந்த எண்ணெயில் அப்படியே வந்து ஊறணும். அதுக்காக தான் நான் வந்து சொல்கிறேன். இப்போ இது ஒரு இடத்துல வந்து சேஃபாக வச்சுக்கோங்க. நாளைக்கு காலையில் சுக்கிர ஓரை நேரத்தில் 6 to 7 அந்த டைமில் நீங்கள் தீபம் ஏற்றினாலும் இந்த எண்ணெயை பயன்படுத்தி நீங்கள் ஏற்றுங்க. இல்லை மாலை வேளையில் தீபம் ஏற்ற மாதிரி இருந்தாலும் இந்த எண்ணெய் பயன்படுத்தி ஏற்றுங்க. இதில் என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன ஒவ்வொரு பொருளுக்குமே பணவசிய சக்தி வந்து அதிகம். அது எல்லாத்தையும் நம்ம தனித்தனியாக பயன்படுத்தும் போதே அற்புதமான பணவரவை வந்து நமக்கு கொடுக்கும். இங்கே நாம் எல்லாத்தையுமே ஒட்டுக்காக வந்து சேர்த்து வச்சுருக்கோம். அதுவும் சக்தி வாய்ந்த இந்த தீபம் ஏற்றுவதற்காக பயன்படுத்த போகிறோம். அப்போ நமக்கு செல்வ செழிப்பில் எந்த ஒரு குறையுமே ஏற்படாது அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுவும் வெள்ளிக்கிழமை நாளில், சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாள்லேயே இந்த எண்ணெயை பயன்படுத்தி தீபம் ஏற்றுனீங்கன்னா நல்ல ஒரு ஐஸ்வர்யம் பெருகும்னு சொல்லுவாங்க. இது ஆஷாட நவராத்திரியினுடைய நிறைவு நாள். முதல் நாளுக்கு என்ன சிறப்பு கொடுக்குறோமோ அதே சிறப்பை இந்த நிறைவு நாளுக்கும் வந்து கொடுக்கணும். அதனால் அவசியமாக இந்த ஒரு எண்ணெயில் தீபம் ஏற்றுங்க. அந்த இலையை பயன்படுத்தி விளக்கேற்றுங்க. அற்புதமான பணவரவு ஏற்படும்.
வாராகி அம்மன் வழிபாடு செய்யாதவங்க வீட்டில் இருக்கிற மகாலட்சுமி தாயார் படத்துக்கு முன்னாடியாவது இந்த தீபத்தை வந்து ஏற்றுங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.